தோழர், அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யக்கூடாது, இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து கூறியிருக்கிறாங்க. இன்னைக்கு sowmiya anbumani பாமக தரப்புலேருந்து பயங்கரமான கோஷத்தோட போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. காவல்துறை கூண்டோட தூக்கிட்டு போயிடுச்சு. ஸோ தொடர்ந்து அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர், விஜய் 5 பேரும் ஒரே அணியில் திரண்டு போராட்டம் நடத்துகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? உண்மையாகவே அவர்கள் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும்னு போராடுறாங்களா, இல்லை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்களோட இருப்பிடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக பண்ணுறாங்களா? இதை எப்படி பார்க்குறீங்க? kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் அரசியல் பேசுவதற்காக தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யக்கூடாது, இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து கூறியிருக்கிறாங்க. இன்னைக்கு sowmiya anbumani பாமக தரப்புலேருந்து பயங்கரமான கோஷத்தோட போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. காவல்துறை கூண்டோட தூக்கிட்டு போயிடுச்சு. ஸோ தொடர்ந்து அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர், விஜய் 5 பேரும் ஒரே அணியில் திரண்டு போராட்டம் நடத்துகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? உண்மையாகவே அவர்கள் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும்னு போராடுறாங்களா, இல்லை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்களோட இருப்பிடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக பண்ணுறாங்களா? இதை எப்படி பார்க்குறீங்க?
யூஸ்வலா ஒரு ஆளுங்கட்சி இருக்குன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இயல்பாகவே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து பில்டப் ஆகிருக்கணும், கரெக்டுங்களா? ஒரு பீரியட் ஆஃப் டைம், ஒரு 4 வருஷம் இந்த ஆட்சி நடந்திருக்கு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தலுக்கு. ஆன்டி இன்கம்பன்சி சப்போஸ் இருந்திருந்தா அதை வந்து கேட்டலைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
உதாரணமா சொல்ல போனோம்னா 2G, அப்புறம் காங்கிரஸோடைய இந்த UPA 2.0ல நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது. அது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து எதிர்கட்சிகள் வந்து ஊதி பெரிதாக்கி அவங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வார்கள்.
ம்.
அப்படி வந்து இங்க ஏதாவது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கான்னா இல்ல. ஆனா மாறாக ப்ரோ இன்கம்பன்சி இருக்கு தோழர். இது வந்து ரொம்ப ரேரா தான் நடக்கும்.
ம்.
ஒரிசால பாத்தீங்கன்னா நீங்க மோஸ்ட்லி வந்து ப்ரோ இன்கம்பன்சி இருக்கு. ஏன்னா அங்க வந்து இந்த நவீன் பட்நாயக் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 or 5 terms வந்து தொடர்ந்து வந்து ஆட்சி கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அதே போல ஒரு சூழல் தான் இங்க வந்து இப்ப நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஏன்னா தமிழக அரசாங்கம் வந்து நலத்திட்டங்கள் மூலமாக ஒரு பெண்கள் போக்கஸ்டா வந்து எல்லா விஷயங்களும் வந்து இவங்க செஞ்சுட்டு வராங்க இல்லைங்களா? அதன் விளைவாக ஒரு ப்ரோ இன்கம்பன்சி வந்து இங்க வந்து பில்ட் ஆயிருக்கு. அந்த ப்ரோ இன்கம்பன்சியை வந்து இவங்க எப்படி டேக்கிள் பண்ணணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படித்தான் வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஒரு டாபிக் கிடைச்சது. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவி வந்து அது வந்து ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். ஒரு எதிர்பாராமல் நடந்த ஒரு நிகழ்ச்சி. யாரோ ஒரு குற்ற ஒரு ஒரு வக்கிர எண்ணம் கொண்ட ஒரு நபர் வந்து செய்த ஒரு விஷயத்திற்கு இவங்க ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் வந்து இதை வைத்து வந்து அரசியல் செஞ்சுட்டு வராங்க. அதை நாம மட்டும் சொல்லல. இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல வந்து ப்ரொடெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பாசமுள்ள மருமகள் கட்சி, இவ்வளவு நாள் அது வந்து பாசமுள்ள மகன் கட்சியா இருந்தது, இன்னைக்கு வந்து அது பாசமுள்ள மருமகள் கட்சியா வந்து மாறிவிட்டது.
ம். மணி.
sowmiya anbumani அவங்க வந்து இன்னைக்கு போராட்டம் நடத்துறாங்க. அவங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க வள்ளுவர் கோட்டத்துல. அதையும் மீறி அவங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க.
ம்.
ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞர் பாலு அவர்கள் போய் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு, இது மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுக்க போராட்டம் பண்ணணும் அப்படின்னு. அப்போ நீதிபதி வேல்முருகன் வந்து நீங்களா மனுஷங்களாடான்னு கேட்டார். நீங்களா மனுஷங்களா, உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படி கேட்கல.
ம்.
பட் அந்த சென்ஸ்ல தான் வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா நீங்க யாருமே விமன் சேஃப்டி பத்தி நீங்க பேசல. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து இனி மற்ற பெண்களுக்கு இது போல நடக்காம இருக்கணும்னா விமன் சேஃப்டியை வந்து எப்படி நம்ம சரி செய்யலாம், அதை எந்த அளவுக்கு பாதுகாப்பு தரத்தை வந்து உயர்த்தலாம் என்று வந்து யாருமே வந்து நீங்க கேள்வி கேட்கல. மாறாக நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அரசியல் செய்வதற்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இது கிடையாது. இந்த விஷயத்துல நீங்க அரசியல் செய்யவே சொல்லிட்டார், ஓப்பனா சொல்லியாச்சு கோர்ட்ல. அப்புறம் எப்படி கேட்டாலுமே வந்து அனுமதி நிராகரிப்பு, கைது செஞ்சிருக்காங்க. இதுல இன்னும் வேடிக்கை என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியாவது இந்த மாதிரி போராட்டம் என்பது அவங்களுக்கு ஒன்றும் புதிதல்ல, அவங்க தொடர்ந்து போராடிட்டு வர ஒரு இயக்கம் தான். நாம் தமிழர் கட்சியும் பனையூர் பண்ணையார் விஜய் அவர்கள் இவங்க வந்து போராட்டம் பண்ணி கைது பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க.
ம். <laughs>
எங்களை கைது பண்றாங்க. டேய், அனுமதி பெறாமல் போராடினால் கைது தாண்டா செய்வாங்க. கைது ஆக்சுவலா கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் போராடுவாங்க.
ம்.
இது வந்து அரசியல் செய்ய தெரிந்த எல்லாருக்குமே தெரியும். நம்ம போறோம், ஒரு அனுமதி இல்லாம போராட்டம் நடத்துறோம், ஒரு அடையாள, அது வந்து ஒரு அடையாள போராட்டம் தான்.
ம்.
போராட்டம் என்பதை விட ஒரு அடையாள போராட்டம். நம்மளுடைய எதற்காக நம்ம போராடுறோன்றதை பதிவு பண்ணிட்டு அருகில் இருக்கும் கல்யாண மண்டபத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க, சாயந்தரமா வந்து விட்டுருவாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்.
அண்மையில் கூட வந்து பாத்தீங்கன்னா சென்னையில் அந்த இயங்கும் ரயில் தளங்களை வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் வன்னியரசு அவர்களுடைய தலைமையில போயிட்டு அம்பேத்கரை பத்தி அமித்ஷா அவர்கள் பேசியதற்காக போராட்டம் செஞ்சாங்க. போராட்டம் பண்ண அரசாங்கம் என்ன செய்யும்? கைது செஞ்சு கொண்டு போயிட்டு அருகில் இருக்கிற திருமண மண்டபத்துல வச்சு.
ம். கைது பண்ணணும்.
ஒரு நாளும் விடுதலை சிறுத்தையோ இல்ல மற்ற அரசியல் கட்சிகளோ எங்களை கைது செய்து விட்டார்கள் என்று புலம்பல. ஆனா இந்த விஜய் கட்சி வந்து பாத்தீங்களா போராடுறது கூட இந்த நாட்டுல உரிமை இல்ல, கைது செய்யறாங்க. டேய் வெண்ண, கைது செய்யறது தாண்டா அது முறை, கைது செய்வதற்காக தாண்டா போராட்டமே அப்படிங்கிறது.
ம்.
சோ இது ஒரு பக்கம். அதனால இன்னைக்கு வந்து உயர் நீதிமன்றம் வந்து தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க, நீங்க வந்து தயவுசெய்து இதை போராடி பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு வந்து கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க. பேசல இல்ல பேசியிருந்தாலும் நம்ம இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அதிக நபர்கள் இதை பத்தி இது குறித்து பேசல. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஆனது வந்து யாரால் நிர்வகிக்கப்படுகிறது? அது வந்து ஒரு யூனிவர்சிட்டி. இப்போ அரசு கலை கல்லூரி கிடையாது. அது அரசு கலை கல்லூரியா இருந்தா அந்த காலேஜ் பிரின்சிபலோ இல்ல அந்த ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் யாரோ அவங்கள டீனோ அவங்கள கூப்பிட்டு நம்ம பேசலாம். ஆனா இது வந்து ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு அட்டானமஸ். அங்க வந்து வைஸ் சான்சலர், சான்சலர் இருப்பாங்க. வைஸ் சான்சலர் வந்து ஜூன் மாதத்துல இருந்தே வந்து நியமிக்கப்படலை. அது ஏன் யாருமே, not only Anna university, இன்னும் 6 யூனிவர்சிட்டிஸ் வந்து வைஸ் சான்சலர்ஸே இல்லாம இருக்கு. அதாவது அவங்க தான் வந்து ஆக்சுவலா நிர்வாகம் செய்யணும், வைஸ் சான்சலர் தான்.
ம்.
அவங்க இல்ல, இன்னும் நியமிக்கப்படலை.
சரி, வைஸ் சான்சலர் இல்லைன்னா சான்சலர் யாரு? நம்ம RN Ravi. அவர் வந்து என்ன நிர்வாகம் பண்ணாரு? ஒன்னும் பண்ணல. ஆனா இந்த விஜய், நடிகர் விஜய் அந்த RN Ravi கிட்டே போய் மனு கொடுக்குறாரு. யார் இந்த தவறுக்கு காரணமோ அவர்கிட்டயே போய் மனு கொடுத்து ஐயா நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
ம்.
இது ரொம்ப முன்னுக்கு பின் முரணா இருக்கு. சரி, அங்க வந்து ஒரு கன்வீனர் இருப்பார். ஒரு அந்த இடைக்காலத்துல வந்து ஒரு கன்வீனர் வந்து அப்பாயின்ட் பண்ணிருப்பாங்க. அந்த கன்வீனர் வந்து இதுக்கு வந்து ஏதாவது பதில் சொன்னாரா? கிடையாது. மீடியா எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, சார் இதனால் இவ்வளோ பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கு, இது ஏன் நீங்க வந்து அட்ரஸ் பண்ணாம இருக்கீங்கன்னு கேட்டாலும் அவர்கிட்ட பதில் வரல. அங்க போராட்டம் நடந்தது பாத்தீங்களா தோழர்?
ம்.
உண்மையாவே வந்து அந்த கல்லூரி மாணவிகள் சில பேர் போராடினார்கள் இல்லையா முதல் நாளே.
ஆமா.
அவங்க வந்து அன்னைக்கு கொடுத்த பேட்டி என்னால பார்க்க முடிஞ்சது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இந்த இஷ்யூக்காக மட்டும் நாங்க போராடல, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லைங்கிறது வந்து ரெகுலரா இருந்துகிட்டு வருது. ஏன்னா அது ஒரு பெரிய யூனிவர்சிட்டி தோழர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ரொம்ப பெரிய யூனிவர்சிட்டி. அங்க வந்து நிறைய அடர்ந்த காடுகள்லாம் இருக்கும். ஸோ அங்க வந்து காதலர்களோ இல்ல வந்து நண்பர்களோ வந்து தனிமையில பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து அங்க இருந்துட்டு வந்துட்டு இருக்கு தொடர்ந்து. அதனால வந்து அங்க அந்த மாதிரி நிறைய செக்ஷுவல் அபியூஸ் நடக்குது. அதை வந்து யாராச்சும் த்ரெட்டன் பண்றாங்க, sexual abuse, forced sexual assault இதெல்லாமே இருக்கு. ஸோ நிர்வாக ரீதியாவே அவங்க வந்து அவங்க அந்த செக்யூரிட்டியை வந்து டைட்டன் பண்ணணும். காம்பவுண்டை வந்து நிறைய இடத்துல வந்து நீங்க பஸ்ல போகும்போதே உங்களுக்கு நிறைய காம்பவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டை விரிசல் இருப்பது தெரியும் உங்களுக்கு.
ம்.
அதனால இது வந்து கண்டிப்பா வந்து இன்டர்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு தோழர். இன்டர்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம்.
இன்னொன்னு நான் அறிந்த வரையிலுமே சொல்றேன், ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி வந்து அந்த பக்கம் போகும்போது அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஃபுட்டு சீப்பா இருக்கும் தோழர், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அங்க இருக்கிற கேண்டீன்ல வந்து ஃபுட் வந்து சீப் ரேட்டு, யார் வேணாலும் உள்ள போய் சாப்பிட்டு வரலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது அப்போ அந்த குற்ற பின்னணியில இருக்கிற நபர்கள் வந்து அதை கண்டிப்பா பயன்படுத்திக்க தானே செய்வாங்க.
ம்.
நான் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணல.
ம்.
நம்ம வந்து நம்ம சைடு, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி சைட்ல வந்து இந்த இன்டர்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப டைட்டா இருக்கணும். செக்யூரிட்டி வைஸாக இருக்கட்டும், அங்க இருக்கிற காம்பவுண்ட்கள்ல வந்து ஏற்பட்டிருக்கிற விரிசல், பாதுகாப்பு குறைபாடுகள், சிசிடிவி கேமரா, இது எல்லாமே அவங்க வந்து முதல்ல சரி செய்யணும். அப்பதான் வந்து அந்த நிர்வாகம்னு ஒண்ணு இருந்தா யாராச்சும் அத்துமீறி நுழையும் போதோ காம்பவுண்டுக்கு பர்மிஷன் இல்லாம உள்ள வரும்போதோ நீங்க சிசிடிவி கேமரால பார்த்தே மானிட்டர் பண்ணலாம். இப்படி பல்வேறு குறைபாடுகளை அந்த மாணவிகள் சொல்றாங்க தோழர்.
ம்.
அதே மாதிரி ஒரு ட்ராக் கிடையாது தோழர். அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள யார் போறா யார் வெளியே வராங்கிற ட்ராக்கே இல்லை.
ம்.
நம்ம உள்ள போயிட்டோம்னா அங்க போய் நம்ம எங்க ஸ்டே பண்றோம் என்ன பண்றோம்னு யாருக்குமே வந்து ஒரு ட்ராக் இருக்காது. ஸோ அந்த யூனிவர்சிட்டி வந்து அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த விஷயங்கள் அப்போ முதல்ல இதுக்கு தார்மீக பொறுப்பு யார் ஏற்கணும்னா கவர்னரோ அந்த கன்வீனரோ இவங்க வந்து அந்த பொறுப்பை ஏத்துக்கணும். மாறாக இவங்க இதை வந்து அரசின் தலையில வந்து இவங்க வந்து கொண்டு வந்து விடுறாங்க. ஆனா அரசு வந்து சரியா செயல்பட்டதுன்னா சரியா செயல்பட்டு இருக்கு. ஏன்னா காவல்துறை வந்து உங்களுக்கு யாருக்காவது இந்த கேஸ் வந்து ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கிறது யாருக்கா தெரியுமா? அரெஸ்ட் பண்ண பின்னாடி தான் தெரியும்.
ம்.
அந்த கைதி, அந்த குற்றவாளியை கைது பண்ண பின்னாடி தான் இப்படி ஒரு இஷ்யூ இருக்கிறதே தெரியும். ஆனா பொள்ளாச்சி சம்பவங்களை நீங்க எடுத்துக்கோங்க, எஃப்ஐஆர் போடவே எங்க போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது தோழர். இஷ்யூ தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
அது வந்து ஒரு செக்ஸ் ராக்கெட்டு ரொம்ப நாளா நடந்துகிட்டு வந்துட்டு இருக்கு. அங்க அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், அதோட க்ளோஸ் சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆனா இந்த விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வருவதற்கு நக்கீரன் போன்ற ஒரு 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 தைரியமான ஒரு பத்திரிகை வந்து அங்க இருந்தது.
ம்.
அது மட்டும் இல்லாம எம்பி கனிமொழி அவர்கள் போனாங்க. அப்புறம் மற்ற ஆர்வலர்கள், திமுகவை சார்ந்த மற்ற அமைப்பினர்கள், கம்யூனிஸ்ட், இவங்க எல்லாருமே போய் போராட்டம் நடத்தி தான் தோழர் அங்க வந்து எஃப்ஐஆரே போட முடிஞ்சது.
ம்.
இதே மாதிரி அந்த எஃப்ஐஆர் போட்ட உடனே வாண்டடாகவே வந்து அந்த அன்று இருந்த அந்த எஸ்பி அந்த டீடைல்ஸ் எல்லாம் வந்து லீக் பண்றாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோடைய இதை வந்து லீக் பண்றாங்க.
ம்.
பட் இது வந்து அப்படி நடந்ததான்னா இல்ல. நேஷனல் இன்ஃபர்மேட்டிக் சென்டரை வந்து சொல்லிட்டான், இது வந்து எங்க சைடு வந்து தவறு, பிஎன்எஸ் சிஸ்டம்ல வந்து நாங்க டீடைல்ஸை வந்து கொண்டு வரும்போது லீக் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களே அக்செப்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இதை வச்சு அரசியல் பண்றாங்கன்றது இப்ப நீங்க எல்லா பாயிண்ட்ஸையும் வந்து கவர்மெண்ட் ஆன்சர் பண்ணியாச்சு.
ம்.
ஆனாலும் நாங்க இதை வச்சு போராட்டம் பண்ணுவோம், நாங்க அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றத நம்மளால வந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
இன்னொன்னு, யார் அந்த சார்னு கேக்குறாங்க. அது வந்து அந்த கிரிமினல் அவன் வந்து அந்த இடத்துல ஒரு எஸ்கேப், அதாவது அந்த பெண்ணை வந்து தன் கட்டுப்பாட்டில் வந்து வைத்துக் கொள்ள மிரட்ட அதை வந்து பயன்படுத்திய ஒரு வார்த்தை, ஒரு சொல்.
ஆமா.
அதுக்கு வந்து இவங்க புடிச்சுக்கிட்டு உண்மையா யாரோ இருக்காங்க யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சந்தேக கண்ணை மா சுப்பிரமணியம் அவர்கள் மீது வந்து வைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இந்த நபர், இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து அவருடைய பல மீட்டிங்ல வந்து போட்டோ புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த மீட்டிங்ல வந்து அவர் வந்து இருக்காரு. திமுகவுடைய பாருங்க, ஒரு குற்ற இந்த மாதிரி குற்ற பின்னணியில இருக்கவங்க வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில போயிட்டு தன்னுடைய சேஃப்டிக்காக அவனுங்க போய் ஒரு பார்ட்டிசிபேஷன் இருக்கும். உங்களுக்கு தெரியும், பாலியல் ஜல்சா கட்சின்னு சும்மாவா பேரை வச்சாங்க?
ம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கல் கொடுக்குறவெல்லாம் வந்து பிஜேபியில தான் இருக்கான்.
ம்.
அதே போல இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்டவங்க எல்லாம் பிஜேபி, அதிமுக எல்லா கட்சி பின்னணியிலையும் இருக்காங்களே.
ஆமா.
ஆனா அது எதனா கட்சி இன்வால்வ்டானா இல்ல, இது ஒரு முன்பகை காரணமாக நடத்தப்பட்ட ஒரு கொலை. சோ அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும் தோழர்.
ம்.
நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு விஷயத்துல ஆல்ரெடி மீண்டும் மீண்டும் அரசியல் செய்வதை தான் இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் சவுக்கடி கேள்விகளால் கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. தொடர்ந்து இது மாதிரி போராடாதீங்க, இது வந்து அந்த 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 பெண்ணுக்கு வந்து நீங்க செய்யற நீதி அல்ல, நீங்க வந்து பெண்கள் சேஃப்டிக்காக நீங்க குரல் கொடுக்கணுமே தவிர இதை வச்சு நீங்க வந்து போராடாதீங்க, அரசியல் பண்ணாதீங்கன்றத ஓப்பனா சொல்லி அந்த வழக்கை நிராகரிச்சு அனுப்பியிருக்காரு.
ம். இப்ப கள்ளக்குறிச்சி மாணவி மரணம் விவகாரத்துல வந்து எடப்பாடியோ, அதிமுகவோ, அண்ணாமலையோ, பாமகவோ எந்த ஒரு வாயவுமே திறக்கல, போராட்டம் நடத்தல, ஒரு சத்தம் கூட போடல அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்றைக்கும் இதே திமுக அரசு தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த விவகாரத்திலயும் விசாரணைகள் எல்லாம் நடந்துச்சு. துப்பாக்கி சூடு வரைக்கெல்லாம் போச்சு. ஸோ இப்போ அந்த இதுல வந்து அவர்கள் எந்த ஒரு இதுவுமே வரல. இந்த தமிழ்நாடு முழுக்க பாஜக தரப்புல இருந்தோ, பாமக தரப்புல இருந்தோ, அதிமுக தரப்புல, சீமான் தரப்புல இருந்து, விஜய் கூட ஒரு வார்த்தை வெளியே வரல. ஆனா இன்றைக்கு இந்த விவகாரம் வந்து எலெக்ஷன் நெருங்குறதுனால திமுக அரசுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும், இல்ல தங்களை வந்து தங்களுடைய இருப்பிடத்தை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்றாங்கன்னு தோணுது.
கரெக்ட் கரெக்ட்
அத எப்படி பார்க்குறீங்க?
not only எலெக்ஷன் தோழர், not only election. நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா ஆரம்பத்திலேயே, ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒண்ணு இருந்தா இவங்க இந்த அளவுக்கு வந்து விளையாடி இருக்க மாட்டாங்க. இங்க ப்ரோ இன்கம்பன்சியா இருக்கு. அரசுக்கு ஆதரவான ஒரு சூழல் தான், கள சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. காரணம் அது இங்க இருக்கிற நலத்திட்டங்கள் வந்து பெண்கள் சார்ந்ததா இருக்கு. பெண்கள் வந்து பயனாளிகளாக இருக்காங்க. அது இலவச பேருந்தாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், காலை உணவு திட்டமா இருக்கட்டும், இல்ல நான் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், எல்லா திட்டத்திலையும் பெண்கள் ஆண்கள் என்று எல்லா வயது வரம்பினரையும் வந்து இந்த அரசாங்கம் வந்து கவர் பண்ணியிருக்கு. அதனால ஒரு ப்ரோ இன்கம்பன்சி தான் இங்க வந்து நிகழுது. ஸோ இந்த ப்ரோ இன்கம்பன்சி என்பது எதிர்கட்சிகளுக்கு வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருக்காது. ஸோ அதனால அந்த ப்ரோ இன்கம்பன்சியை உடைக்கணும்.
ம்.
If not, if you're able to create anti incumbency, break the pro incumbency. இதுதான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் தாட் ப்ராசஸா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அந்த அரசுக்கு ஆதரவான சூழ்நிலையை ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து வச்சு நம்ம பாலிடிக்ஸ் பண்ண முடியுமான்னு பார்த்தாங்க. பெண்கள் வரும்போது தமிழ்நாடு கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு அது ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க. என்னதான் வந்து எவ்வளோ நீ குட் கவர்னன்ஸ் கொடுத்தாலும் பெண்கள் பாதுகாப்புன்னு வரும்போது என்ன நீ சொல்றேன்னு லிசன் பண்ணுவாங்க. ஆனா ஒரு முறை போராடினா பரவாயில்ல, நீ இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல வார வாரம் வாரம் திங்கக்கிழமானா புதன்கிழமானா வெள்ளிக்கிழமானா ஒரு ஒருத்தன் போராடும் போது இது எப்படி ஆயிடுச்சுன்னா, சண்டைக்கோழின்னு ஒரு படம் வந்திருக்கும், நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து நடிகர் ராஜ்கிரண் வந்து யாரோ வெட்டிடுவாங்க.
ம்.
அந்த ஊர்ல இருக்கிற மொத்த பேரும் அவரை பார்க்க வருவாங்க. அண்ணா நான் வெட்டலண்ணே, நான் வெட்டலண்ணேன்னு வந்து அட்டண்டன்ஸ் போட்டு போவாங்க. அது எதனாலன்னா அவர் சொல்லுவாரு, ராஜ்கிரண் சொல்லுவாரு, இவங்க எல்லாம் பாசத்தால வந்து வெட்டல வந்து பாக்கலடா, பயத்தால வந்து பாக்குறாங்க.
ம்.
அதே போலத்தான் இது வந்து இந்த விஷயத்துல நம்ம போராடாம விட்டுட்டா நமக்கும் வந்து இந்த பெண்கள் சேஃப்டி மீதாத அக்கறை இல்லை என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று தன் இருப்பை காட்டிக்கொள்ள, பொலிட்டிக்கல் எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ்னு சொல்லுவாங்க, தன் இருப்பை காட்டிக்கொள்ள இன்னைக்கு வந்து அவங்க இப்படி வந்து ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நாளைக்கு வேற ஒரு பெட்டரான டாபிக் கிடைச்சதுன்னா அவங்க அந்த பக்கம் தான் போவாங்க. மீன்வைல் வந்து நான் இன்னொரு டாபிக்கை அட்ரஸ் பண்ணிடலாம்னு இருக்கேன். I think we are coming to the end of the show. இந்த பாரி சாலன்னு ஒரு பர்வர்ட் இருக்கான்.
ம்.
இந்த ட்ரையாங்கிள் போட்டு விஞ்ஞானி மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான்ல, இலுமினாட்டி 13 குடும்பங்கள்னு பேசிட்டு இருப்பான்.
<laughs> இல்லுமினாட்டி.
அந்த ராஸ்கல் வந்து பேசியிருக்கான். அந்த பெண்ணை தான், அந்த விக்டிமை தான் பிளேம் பண்றான். நீ ஏன் அந்த டைம்க்கு அங்க போனன்னு கேக்குறான். நீ ஏன்டா சுசுகி ஷோரூம் போயிட்டு தேவையில்லாம பேசின, அதனால தானே வாயிலே கொடுத்தாங்க நாளு அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது.
ம்.
அந்த கேள்வியோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். நீ வந்து வாயை மூடிக்கிட்டு இருந்தன்னா சுசுகி ஷோரூம்ல உன் வாயை உடைச்சிருக்க மாட்டாங்க. அதனால நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தன்னா எல்லாமே உனக்கு நல்லா தான் நடக்கும். அதே போலதான் அவரோட கட்சிக்காரங்களுக்கு நம்ம சொல்லிக்க விரும்புறோம்.
கண்டிப்பா. இப்போ இந்த விவகாரத்த வச்சு இப்போ திருமாவளவன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. யார் அந்த சார் முழுமையாக நேர்மையாக விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே, திருமாவளவன் சொன்னது அதிமுக IT wing எடுத்து இங்க பார்த்தீங்களா கூட்டணி கட்சியே வந்து கோரிக்கை வைக்குது, திமுக கண்டுக்காம இருக்குது அப்படின்னு ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க. அதே நேரத்தில பார்த்தீங்கன்னா, அதிமுக பண்ணத அண்ணாமலை பாராட்டுறாரு, விஜய் பண்ணத அண்ணாமலை பாராட்டுறாரு. இது கூட்டணிய உடைக்கிறது, இல்ல வேணும்னே இந்த ஒரு சலசலப்ப உருவாக்குறதுக்கான ஒரு திட்டமா? இல்ல எப்படி பார்க்கிறது?
இல்ல, திருமாவளவன் அவர்கள் சொல்வது அவர் உண்மையின் பக்கம் நிற்பார். எப்பவுமே அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் வந்து ஒருவேளை இதுல வந்து யாராச்சும் சார் அப்படிங்கறது இன்வால்வ் ஆகியிருந்தா அதை வந்து நீங்க விசாரிக்கணும்னு சொல்றாரு. இது வந்து திருமாவளவன் மட்டும் கிடையாது, நாமளும் அதை தான் சொல்றோம். வேற யாராச்சும் இதுல இன்வால்வ் ஆயிருந்தா நிச்சயம் பெண்கள் பாதுகாப்புல வந்து நமக்கு காம்ப்ரமைஸே கிடையாது.
ம்.
வேற யாராச்சும் இன்வால்வ் ஆகியிருந்தா கண்டிப்பா நீங்க அதை விசாரிச்சு அவங்களையும் இந்த வழக்கில் இணைக்க வேண்டும். இதுல மாற்று கருத்து இல்ல. சரி, இப்ப திருமாவளவன் சொல்லிட்டார் இல்லையா, அதை வந்து இவங்க ஏத்துக்கிறாங்க.
ம்.
திருமாவளவன் வந்து எடப்பாடி அரசாங்கத்தை பார்த்து பல முறை வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு. அண்ணாமலையை பார்த்து விமர்சனம் வச்சிருக்காரு, விஜய் மீதும் விமர்சனம் வச்சிருக்காரு. மூடர்களே, அற்பர்களே, தற்குறிகளேன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் இவங்க ஏத்துப்பாங்களான்னு கேளுங்க. அதிமுகவை பார்த்து தற்குறிகளேன்னு சொல்லியிருக்காரு.
ஏன் கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரத்துல முதல் ஆளா குரல் கொடுத்தது இவரு தானே, திருமாவளவன் தானே.
ஆமா, அது ஏன் இவங்க ஏன் குரல் கொடுக்கலன்னா, தமிழ்ல வந்து ஒரு பழமொழி இருக்கும், தான் ஆடாவிட்டாலும் தான் தசை ஆடுன்னு சொல்லுவாங்க. அது போல அங்க அந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன எல்லாருமே அண்ணாமலை, எடப்பாடி சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
அதனால வந்து தான் சாதி கொண்டுன்னா அமைதியா இருப்பாங்கடா, அதுதான்டா இந்த சின்ன கவுண்டர் படத்துல ஒரு கேரக்டர் வரும், அதுதான்டா இந்த சக்கரபாண்டி அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரிதான் எடப்பாடியும் அண்ணாமலையும் இந்த ஸ்ரீமதி வழக்குல வந்து ஒரே ஒரு சின்ன அறிக்கை கூட விடல.
ம்.
எடப்பாடியார் வந்து இன்ஃபேக்ட் வந்து நமக்கு தெரியும், பலமுறை பேசியிருக்கோம், அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த ஸ்கூலுக்கு போயிருக்காரு.
ம்.
அதை வந்து மறந்துடக்கூடாது, அதிமுகவினர் வந்து மறந்துடக்கூடாது. பொள்ளாச்சி பாலியல் விஷயமாக இருக்கட்டும், ஐஏஎஸ் ஆபீசர் சந்திரலேகா மீது ஆசிட் முட்டை வீசியதாக இருக்கட்டும், அப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து சசிகலா புஷ்பான்னு ஒரு எம்பியை வந்து கன்னத்தில் அறைந்ததாக இருக்கட்டும். ஸோ பெண்கள் சேஃப்டி பத்தி வந்து அதிமுக பேசக்கூடாது.
ம்.
குறிப்பா வந்து எம்ஜிஆர் வந்து சக நடிகைகளை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாரு, அவர் அவங்களுக்கு எந்த மாதிரியாக வந்து அவருடைய அமைச்சரவையில வந்து இடம் கொடுத்தாரு, முக்கியத்துவம் கொடுத்தாரு, பர்சனல் லைஃப்லயும் வந்து அவர் எப்படி செயல்பட்டாருங்கிறதெல்லாம் நம்ம பேசல. அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஆ. விஜே சித்ரா மரண வழக்குலயும் அதிமுக அமைச்சர்களுக்கு தொடர்.
சித்ரா அவங்களுடைய தற்கொலை வந்து எப்படி தற்கொலையா இல்ல கொலையா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. அப்புறம் அதுக்கு did for டாட்டுங்கிற மாதிரி நம்ம பேச விரும்பல. அரசு வந்து தெளிவா வந்து இண்டிபெண்டா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த இது கொடுத்துருக்காங்க, பவர்ஸை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இது வந்து ரொம்ப சின்ன கேஸ் தோழர், ஆக்சுவலா இது ஒன்றும் பெரிய கேஸ்லாம் இல்லை. ரொம்ப டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா செல்போன் டவர்ல இவர் யார்கிட்ட பேசினாரு, அதே மாதிரி இவர் பேசின நேரத்துல பிளைட் மோட்ல இருந்திருக்கு. பிளைட் மோட்ல போட்டு சும்மா அந்த பொண்ணு மிரட்டத்துக்காக இன்னொரு சார் வருவாரு, நீ அவருக்கு கோஆபரேட் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. இவன் என்ன பண்ணிருக்கான்னா மொத்தமாவே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கான் அந்த சம்பவத்தை. அதனால அந்த அந்த இன்சிடென்ட்டை மொத்தமாவே வந்து போலீஸ் வந்து 1க்கு 3 முறை அவங்க வந்து கண்டிப்பா அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த விஷயத்தை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
வேற யாரும் இதுல அக்யூஸ்ட் இருப்பதாக தெரியவில்லை. அப்படியே இருந்தாலும் நிச்சயமாக அண்ணன் தொல் திருமாவளவன் சொல்வது போல் அது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பா தோழர். அதே மாதிரி இப்போ ரூ. 1000 யாருக்கு வேண்டும்? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு ஒரு பென்ஸ் கார், நல்லா லக்ஸுரி காருக்குள்ள உட்காந்து sowmiya anbumani அவர்கள் கேட்குறாங்க. இந்த ரூ. 1000 பெண்களுக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் திமுக கூட்டணிக்கு வந்து பெண்கள் வாக்குகள், பெண்கள் மத்தியில் ஆதரவு அப்படிங்கிறது அதிமுக ஜெயலலிதா அவர்கள் இருந்ததை காட்டிலும் அதிகமாக இருக்குன்னு பல சர்வேக்கள் சொல்லுது. இப்போ அதை உடைக்கிறதுக்கு தான் இந்த விவகாரத்தை வந்து கையில் எடுத்திருக்குது எதிர்க்கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க.
ஆமா.
அது நியாயமான கோணம், அந்த பார்வை நியாயமானதா? நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
நிச்சயமா, நிச்சயமா அதை நோக்கி தான் நகருவாங்க தோழர். நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லைங்களா, இவங்க வந்து இது எல்லாமே இதை பொலிட்டிக்கலா எலக்ட்ரல் கேம்ஸ்ல மாத்தணும் அப்படின்னு தான் இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பொலிட்டிக்கலா இதுல ஏதாவது நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கறத இவங்களோட நோக்கமா இருந்திருக்கே தவிர, அந்த பெண்ணுக்கு நீதி கொடுக்க வேண்டும், மக்களுக்கு இதனால எதனா ஒரு விழிப்புணர்வு கிடைக்க வேண்டும் என்பதெல்லாம் இவங்களோட அஜெண்டால அது கிடையவே கிடையாது.
ம்.
இவங்க அப்படிப்பட்ட ஆட்களும் கிடையாது. கிளியர் கட்டாவே தெரியுது.
ம். கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.